மலைநாடு அப்படின்னு சொல்லப்படுற கேரள மாநிலத்தில் இருக்கிற ஒரே தேவார பாடல் பெற்ற கோயிலை தான் இன்னைக்கு நாம் தரிசிக்க போகிறோம். மூவர் அருளி செய்த தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களோட வரிசையில் சுந்தரமூர்த்தி நாயனார் இப்பூ உலகில் கடைசியாக தரிசித்து முக்தி அடைந்த ஸ்தலமான திரு அஞ்சைக்களத்து அப்பர் என்னும் மகாதேவர் திருக்கோயில் திருஅஞ்சைக்களம். கேரள மாநிலத்தில் திருச்சூர் மாவட்டத்தில் இருக்குது இந்த கோயில். திருச்சூரில் இருந்து தெற்கு பகுதியில் 40வது கிலோமீட்டரில் பிரசித்தி பெற்ற கொடுங்கலூர் பகவதி அம்மன் கோயிலில் இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது இந்த திருஅஞ்சைக்களம். திருஅஞ்சைக்களம் அப்படின்னு சொன்னால் இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியலை. இப்போ இந்த ஊர் திருவாஞ்சிகுளம் அப்படின்னு மருவி இருக்குது. இங்கே இருக்கிற இறைவன் நிலத்திலிருந்து சுயம்புவாக தோன்றியவர். புஞ்சை நிலத்திலிருந்து இறைவன் தோன்றியதால் திருப்புஞ்சை அப்படிங்கிறது பிற்காலங்களில் மருவி திரு அஞ்சைக்களமாக மாறினதா கோயில் புராணம் சொல்லுது. பொதுவாகவே தேவார பாடல்களில் இருக்கிற பெயர் மருவிய பெயராக இருக்க வாய்ப்பில்லை. 1000 வருஷங்களுக்கு பிறகு வந்த அந்நியர்களும் வேற்று நாட்டு மன்னர்களும் உச்சரிப்பு சரியாக வராமல் மருவியது தான் பல ஊர்களோட பெயர்கள். தேவார பாடல்களில் இந்த ஊர் திருஅஞ்சைக்களம் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு, சேக்கிழாரோட பெரிய புராணம் உட்பட. இதன் அடிப்படையில் இந்த ஊர் அஞ்சைக்களமாக தான் இருந்திருக்கணும். அதை ஊர்ஜிதப்படுத்தும் விதமாக தான் இந்த கோயிலோட தலபுராணமும் இருக்குது. பொதுவாக கேரள மாநிலத்தில் வைணவமே கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். சிவாலயங்கள் இந்த ஊரில் ரொம்பவே கம்மி தான். அதனால தான் பெருமாளோட 13 திவ்ய தேசங்கள் இந்த ஊரில் இருந்தாலும் thevara padal pettra sthalam இது ஒன்றே ஒன்று தான் இருக்குது. வைஷ்ணவ வழிபாடும் காளியை வழிபடும் சாத்திய வழிபாடுமே இங்கே அதிகம். இந்த கோயில் தசாவதாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அவதாரமான கேரள மாநிலத்தில் வழிபடக்கூடிய ஒருத்தருமான பரசுராமர் சம்பந்தப்பட்ட கோயில் தான். பரசுராமரோட வரலாற்றை பார்த்தோம்னா சில சந்தர்ப்ப சூழ்நிலையால் அவருடைய தாயை அவரே கொல்ல நேருது. பொதுவாக ஒரு உயிரை கொலை செய்வதே பாவம்தான். தன் தாயையே கொன்ற பரசுராமருக்கு தோஷம் ஏற்பட்டது. அந்த தோஷத்தை போக்கிக் கொள்ள பரசுராமர் வழிபட்ட ஸ்தலம்தான் இந்த திரு அஞ்சைக்களத்து மகாதேவர். தமிழ் அகராதிப்படி அஞ்சை என்பதற்கு தாய், அன்னை என்று பொருள் தரும். தனது தாயை கொன்ற தோஷம் நீங்க பரசுராமர் தேர்ந்தெடுத்த களம்தான் இந்த anjaikalam. இதன் அடிப்படையில் தான் இந்த ஊருக்கு anjaikalam அப்படின்னு பெயர் வந்திருக்கணும். தேவார வரலாற்றிற்கு பிறகே இந்த ஊர் மருவி தற்போது திருவாஞ்சிக்குளமாக மாறியிருக்கு.
Kerala மாவட்டத்தில் இருக்கிற கோயில்களுடைய பாணியில் தான் இந்த கோயிலுடைய முழு அமைப்பும் இருக்குது. இருந்தாலும் தமிழர்களுடைய பங்களிப்பு நிறையவே இந்த கோயிலில் இருந்திருக்கு. அதற்கு பல உதாரணமும் இந்த கோயிலில் இருக்குது. இந்த கோயிலுடைய அஸ்திவாரமான கீழ்கட்டுமானம் தமிழ்நாட்டு பகுதிகளில் இருக்கிற கோயில்களுடைய அமைப்பில் தான் அமைக்கப்பட்டிருக்கு. சோழ சேர மன்னர்களுடைய கல்வெட்டுகளும் பல இடங்களில் பார்க்க முடியுது. இங்குள்ள நடராஜ பெருமானுடைய பீடத்தில் திரு சிற்றம்பல அம்பலவாணர் அப்படின்னு தமிழில் தான் எழுதப்பட்டிருக்கு. பொதுவாகவே கேரளாவில் இருக்க கோயில்களுடைய ஆகமத்தில் பள்ளி அறை பூஜையும் கிடையாது, பள்ளி அறையும் கிடையாது. ஆனால் இந்த கோயிலில் பள்ளி அறை பூஜையும் உண்டு, பள்ளி அறையும் உண்டு. இது தமிழகத்தோட ஆகம முறைப்படி தான். அது மட்டும் இல்லாமல் ஏழாம் திருமுறையான தேவாரத்தை இயற்றிய சுந்தரமூர்த்தி நாயனாருடைய நெருங்கிய வரலாற்று தொடர்பு கொண்ட கோயில் இது. 63 நாயன்மார்களில் ஒருத்தரான சேரமான் பெருமான் அப்படின்னு சொல்லப்படுற கழற்றறிவார் நாயனாருடைய அவதார முக்தி ஸ்தலமும் இதுதான். சுந்தரமூர்த்தி நாயனாரும் சேரமான் பெருமானும் நெருங்கிய நண்பர்களாக இருந்ததால் இவர்களுக்கு தனி சன்னதியில் உற்சவ மூர்த்தம் வைக்கப்பட்டு பூஜைகளும் நடக்குது. கோயிலுடைய ஒரு மூலை பகுதியில் இந்த சன்னதி இருக்கிறதால இந்த கோயிலுக்கு தரிசனம் செய்யும் பொழுது இவர்களை தரிசனம் செய்ய மறக்காதீங்க. 1600 வருடங்களுக்கு முன்பு சேரமான் பெருமான் அப்போது மலைநாடுன்னு சொல்லப்பட்ட இந்த கேரள மாநிலத்தில் வாழ்ந்த ஒரு மன்னர். இந்த அஞ்சை களத்தில் உள்ள மகாதேவர் மீது அளவு கடந்த பக்தி கொண்டவர். சிறந்த சிவபக்தரும் கூட. இவர் உணவு அருந்துவதற்கு முன்பு இறைவனை நினைத்து தியானத்தில் இருக்கும் பொழுது சிதம்பரத்தில் உள்ள நடராஜ பெருமானின் நடன சலங்கை ஒலி இவருக்கு கேட்குமா. அதன் பிறகே இவர் உணவு அருந்துவார். இதை உலகறிய செய்ய எண்ணிய சிவபெருமான் ஒரு நாள் அந்த சிலம்பு சத்தம் கேட்காமல் செய்தார். தன்னுடைய பக்தியில தான் ஏதோ தவறு செய்து விட்டதா எண்ணி அவர் தலையை தானே கொய்து கொள்ள முற்படும் பொழுது நில் என்று அவரை தடுத்து நிறுத்திய சிவபெருமான், என்னுடைய பக்தன் ஒருவன் மெய்யுருகி பாடியதை கேட்டு நான் மெய்மறந்து உனக்கு சிலம்பு சத்தம் கேட்க தவறிவிட்டேன் அப்படின்னு கூறினார். அன்றைய நாள் அப்படி சிவபெருமானையே மயக்கி பாடியது சுந்தரமூர்த்தி நாயனார் தான். சிவபெருமான் இப்படி சொன்ன பிறகு இறைவனையே மயக்கம் கொள்ள வைத்து மகிழ்வித்து பாடிய அந்த பக்தனை நிச்சயம் நாம் பார்க்கணும், அவரோட நட்பு கொள்ளணும் அப்படின்னு எண்ணினார் சேரமான் பெருமான். அவரை தேடி இப்போதைய தமிழக பகுதிக்கும் பயணித்தார். சுந்தரமூர்த்தி நாயனாருடன் நெருங்கி பழகும் வாய்ப்பையும் பெற்று அணுக்க தொண்டனாகவும் மாறினார். சுந்தரமூர்த்தி நாயனாரோட முக்தி காலம் நெருங்கும் வேளையில் கடைசியாக அவர் பயணித்தது சேரமான் பெருமானுடன் இந்த அஞ்சை களத்திற்கு தான்.
சில காலம் அஞ்சைக்களத்தில் தங்கியிருந்த சுந்தரமூர்த்தி நாயனார் இறைவனோட அழைப்பை ஏற்று மீண்டும் கைலாயத்திற்கு செல்வதற்கான அழைப்பு வந்ததும் கைலாயத்திலிருந்து வந்த வெள்ளை யானையில் ஏறி புறப்பட்டார். நண்பனோட பிரிவை தாங்கிக் கொள்ள முடியாத சேரமான் பெருமான் விடை கொடுக்க முடியாமல் அவரோட வெள்ளை குதிரையில் கைலாயம் சென்று சுந்தரமூர்த்தி நாயனாரை வழி அனுப்பிவிட்டதா வந்ததாக வரலாறு சொல்லுது. இந்த வரலாற்றை ஊர்ஜிதப்படுத்தும் விதமாக இப்போவும் இந்த கோயிலுக்கு முன்புறம் யானை வந்த மேடை உள்ளது. ஒரு வாயிலில் யானை வருவது போன்ற சிற்பமும் எதிர்ப்புற கோபுர வாயிலில் யானை செல்வது போன்ற புடைப்புச் சிற்பமும் இருக்கிறத காணலாம். இந்த நிகழ்வு ஆடி சுவாதி அன்னைக்கு நடந்ததால் தமிழகத்திலிருந்து பல அடியார்கள் அன்றைய நாள் திருவிழாவை நடத்துவதை இன்றைக்கும் காணலாம். சேரமான் பெருமான் சுந்தரமூர்த்தி நாயனாருடைய நண்பர்னு சொல்கிறதால மட்டும் இல்லை, மிகச்சிறந்த சிவபக்தர் அப்படிங்கிறதாலேயே சுந்தரமூர்த்தி நாயனார் தன்னுடைய திருத்தொண்டர் தொகையில் கார்கொண்ட கொடைக்கழற்ற அறிவாருக்கும் அடியேன் அப்படின்னு இவரை நாயன்மாரா பிரகடனப்படுத்துகிறாரு. இந்த ஸ்தலத்தில் சுந்தரர் பாடிய தலைக்கு தலைமாலை அணிந்ததென்ன, தலைமேல் கங்கை வெள்ளம் தரித்ததென்ன அப்படிங்கிற பதிகம் சிவனடியார்களுடைய பிரசித்தி பெற்ற பதிகம். நெக்குருகி இந்த பதிகத்தை அடியார்கள் பாடுவதை கேட்கும் பொழுது கண்களில் நீர் பெருக்குவதை தவிர்க்கவே முடியாது. இந்த கோயிலுடைய அமைப்பை பற்றி பார்ப்போம். இந்த anjaikalam அரபிக்கடலோரம் உள்ள ஒரு கடற்கரை கிராமம். பொதுவாகவே கேரள மாநிலம் ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த மாநிலம். இந்த anjaikalam வயல்வெளிகளுக்கும் தோப்புகளுக்கும் நடுவில் இருக்கிற ஒரு பசுமையான அழகிய கிராமம். பிரசித்தி பெற்ற கொடுங்கலூர் பகவதி அம்மன் கோயில் பக்கத்தில் தான் இந்த மகாதேவர் கோயில் இருக்குது. மூலவர் கிழக்கு பார்த்தது போல இருக்கார். இருந்தாலும் இந்த கோயிலுடைய மேற்கு வாசலே பிரதான வாயில். இந்த மேற்கு வாசல் முன்பு தான் சுந்தரமூர்த்தி நாயனாருக்காக கைலாயத்திலிருந்து யானை வந்த மேடையும் இருக்குது. இந்த கோயிலுடைய அஸ்திவாரம் முழுக்க கற்களால் எழுப்பப்பட்டிருந்தாலும் மேற்கூரைகள் அனைத்தும் கொச்சி மன்னர்களால் கட்டப்பட்டது. கொச்சி மன்னர்கள் ஆளுமை கீழே இருந்த இந்த கோயில் இந்த மன்னர்களோட குலதெய்வமாகவும் இருந்திருக்கு. இவர்களோட முடிசூட்டும் பொழுது அந்த வைபவம் இந்த கோயிலேயே நடந்தேறியதாக வரலாற்று தகவல்களும் இருக்குது. இப்படி 2000 வருடம் வரலாற்றை கொண்ட கோயில் அப்படிங்கிறதால தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டின் கீழே தான் இந்த கோயில் இருக்குது. கேரள மாநில கோயில்களுடைய சிறப்பே கருவறை சுற்றிய சுவர்களில் பல்லாயிரக்கணக்கான விளக்குகள் அமைக்கப்பட்டிருக்கும். இந்த கோயில்லையும் அதே மாதிரி இருக்குது. திருவிழா நாட்களில் அத்தனை விளக்குகளும் ஏற்றப்பட்டு காண்பதற்கே வெகு சிறப்பாக இருக்கும். அஸ்திவாரத்தில் உள்ள சுவர்களில் பல சிற்பங்கள் இருந்தாலும் கேரள மாநில கோயில்களில் மர வேலைப்பாடுகள் அதிகமாக இருக்கும். இந்த கோயில்லையும் உத்தரங்களில் உள்ள மரங்களில் சிற்பங்கள் பிரமிக்க வைக்குது.
குறிப்பாக நவகிரகங்கள் நம்மை சுற்றி தலை மேலே இருப்பது போன்ற அமைப்பு இவர்களோட கலைத்திறனுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. மூலவர் சுயம்புமூர்த்தி சிறிய லிங்கமூர்த்தம் ஆவுடையார் இல்லாமல் காணப்படுறாரு. இங்கே இறைவன் சதாசிவ ரூபத்தில் இருப்பது போல அமைக்கப்பட்டு பூஜைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அவருக்கு கீழ்ப்பகுதியில் உள்ள லிங்க பானத்தை பார்க்க தவறாதீங்க. அவர் தான் இந்த ஸ்தலத்துடைய மூலவர். இங்கு நடக்கும் பள்ளியறை பூஜையை காண திருமண தடை நீங்கும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த ஸ்தலத்தில் வழிபட குழந்தை பாக்கியமும் கிட்டும் அப்படின்னு பலரும் நம்பிக்கையோட வழிபாடு செய்கிறாங்க. அம்பாளுக்கு தனி கருவறை இருந்தாலும் உற்சவ மூர்த்தமே அம்பாலாக வைக்கப்பட்டு இருக்கு. இது Kerala பாணி. நம்ம தமிழகத்தோட பெருமை சொல்லும் வரலாறு, ஆகமம், பூஜைகள், நால்வரில் ஒருவரான சுந்தரமூர்த்தி நாயனாரோட முக்கிய வரலாற்றை சொல்லும் ஸ்தலம். இது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்தலத்துக்கு பக்கத்திலே இருக்க கொடுங்கலூர் பகவதி அம்மன் ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றான சிலப்பதிகாரத்தின் நாயகியான கண்ணகின்னு வரலாறு சொல்வதுண்டு. கண்ணகியையும் சுந்தரமூர்த்தி நாயனாரையும் நாம் இலக்கியங்களோட நிறுத்திக்கிட்டோம். ஆனால் இந்த ஸ்தலத்தில் இவர்களை பெருமைப்படுத்தும் விதமாக இன்றைக்கும் தனி தெய்வமாக வழிபடுவது தமிழகத்தோட பெருமை தான். இப்படி தமிழகத்தின் பெருமை சொல்லும் ஒரு கேரள மாநில கோயிலை நிச்சயம் உங்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் தரிசனம் செய்து பாருங்கள். சுந்தரர் கைலாயத்திற்கு சென்ற பிறகு அந்த கைலாய சிறப்பையும் தானெனை முன்படைத்தான் என்ற பதிகத்தின் மூலம் பாடி நமக்கு தந்தது வரலாற்றோட மற்றும் ஒரு சிறப்பு. நிலை கெடவின் நதிர நிலம் எங்கும் அதிர்ந்த செய்ய மலையிடை யானை ஏறி வழியே வருவேன் எதிரே. அலை கடலால் அரையன் அவர் கொண்டு முன் வந்திரைஞ்ச உலையணையாத வண்ணம் நொடித்தான்மலை உத்தமனே. உலையலையாத வண்ணம் நொடித்தான்மலை உத்தமனே. நொடித்தான்மலை உத்தமனே.